ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் உங்களுடைய விரதமெல்லாம் கண்டினியூ பண்ணிகிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி கந்த சஷ்டி 4வது நாளில் இருக்கிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாம் நினச்ச காரியங்கள், நம்ம மனசில் என்ன நினைக்கிறோமோ அது நிறைவேறணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான பிரார்த்தனையை வைக்கக்கூடிய நாள். கண்டிப்பாக அதுக்குண்டான திருப்புகழ் எல்லாம் படித்து நீங்கள் உங்கள் பிரார்த்தனையை முருகப்பெருமான்கிட்ட வச்சுக்கோங்க. எனக்கும் கூட இந்த 4 நாளும் சந்தோஷமாக ஹாப்பியாக போயிட்டுருக்கு. எந்த வித பிரச்சனையும் இல்லை. நல்ல முறையில் 4 நாள் விரதத்தை கண்டுபிடிச்சாச்சு. இனி அடுத்து வர நாளும் இதே மாதிரி சந்தோஷமாக போகும். இருக்கவே இருக்கார் நம்ம முருகன். கண்டிப்பாக நமக்கு நல்ல வழிதான் விடுவாருங்கிற நம்பிக்கையோட தொடர்ந்து உங்கள் விரதத்தை இருங்க. தொடர்ந்து வேல்மாறல் திருப்புகழ் படிச்சுக்கிட்டே இருங்க. தைரியமும் தன்னம்பிக்கையும் முருகனே தருவார். இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா என்ன பூஜைகள் பண்ணினேன் அப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். வீடியோ பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அப்படியே ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும். 4வது நாள் அப்படிங்கும்போது காலையில் நேரமாக எழுந்திரிச்சு நைட்டு பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளை பட்டாணின்னு சொல்லுவோம், அந்த சுண்டல் தாங்க ஊற போட்டிருந்தேன். அப்படியே கொஞ்சம் பிரசாதத்துக்கும் வச்சுக்கலாம், கூடவே வந்து கொஞ்சம் எடுத்து குருமா பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா விரத டைம்களில் நம்ம பெரும்பாலும் நம்மளுடைய வீட்டு வேலைகளெல்லாம் கொஞ்சம் சுலபமாக இருக்கிற மாதிரி வச்சுக்கணும். அதுக்காக நம்ம வீட்டு வேலையை செய்யாமல் நிறுத்தவும் முடியாது இல்லையா? இன்றைக்கி நம்ம வீட்டில் பையனுக்கு லீவு, பொண்ணுக்கு மட்டும்தான் ஸ்கூல் இருந்தது. அவள் சப்பாத்தி தான் நைட்டே கேட்டிருந்தா. சரின்னு சொல்லி அதுக்காகிற மாதிரி இருக்கட்டும்னு சொல்லிட்டு இதை ஒரு 3 விசில் விட்டு எடுத்து வச்சுக்கிட்டோம்னா பாதி எடுத்து குருமா வச்சுட்டு மீதி வந்து சுண்டல் மாதிரி பண்ணி முருகனுக்கு பிரசாதமாகவும் படைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு சப்பாத்தி பேக் பண்ணி தான் இன்றைக்கி ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிருந்தேன். அதுக்கப்புறமா நம்மளுடைய பூஜை வேலைகளை கண்டினியூ பண்ணுறதுக்கு டைம் கரெக்டாக இருக்கும். கூடவே பார்த்திங்கன்னா நேற்று கொஞ்சம் பூவெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதெல்லாம் எடுத்து பிரித்து ஸ்டோர் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி. ஏன்னா இந்த 3 நாளாக பார்த்திங்கன்னா கட்டின பூ வாங்கி தான் பூஜை பண்ணிகிட்டு இருந்தேன். பூ மார்க்கெட் போகவே முடியல, அதனால் போய் வாங்கிட்டு வந்தாச்சு. கீழே ஒரு பாக்ஸில் கீழே டிஷ்யூ பேப்பர் போட்டு வச்சுக்குவேன். அதுக்கு மேலே பூவெல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டா அப்படியே ஒரு 1 வீக்குனாலும் நமக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கும். கொஞ்சம் பூவும் எடுத்து கட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து முந்தின நாள் பண்ண பூஜை அந்த பூவெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் க்ளீன் பண்ணிடலாம். காலையில் விளக்கு மட்டும்தான் ஏற்றுவேன், எதுவும் பண்ண மாட்டேன். 2 ஊதுபத்தி வச்சுட்டு கை எடுத்துகிட்டு போயிடுவேன். அதுக்கப்புறம் வந்து உட்காந்து பொறுமையாக அந்த வாடின பூ அதெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு படத்தை மட்டும் எடுக்க மாட்டேன், மனையிலேருந்து ஃபோட்டோவை மட்டும் எடுக்க மாட்டேன். மற்றதெல்லாம் எடுத்து நீட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு தொடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்து அரேஞ்ச் பண்ணிடுவேன். என்னென்னா அந்த ஒரு எலுமிச்சம்பழம் மட்டும் அப்படியே தான் இருக்கும். அது ஃபஸ்ட்டு நாள் நான் வச்ச எலுமிச்சம்பழம், பூஜை அன்னைக்கு விரதம் தொடங்குற அன்னைக்கு வைக்கிற எலுமிச்சம்பழம். மற்றபடி வேரில் இருக்கிற எலுமிச்சம்பழமெல்லாம் டெய்லி நம்ம சமையலுக்கோ எதுக்கோ வேணும் யூஸ் பண்ணிக்கலாம். டெய்லி மாற்றுவோம் இல்லையா வேலில் எலுமிச்சம்பழம், அதை வந்து நான் சமைக்கிறதுக்கு தாங்க யூஸ் பண்ணுவேன். இன்றைக்கி வேல் அபிஷேகத்துக்கு பார்த்தீங்கன்னா பஞ்சகவிய அபிஷேகம் தான் பண்ணியிருந்தேன். இது வந்து நாட்டு மருந்து கடையில் பூஜை ஸ்டோர்லலாம் கிடைக்கும்.
நல்ல வாசனையாக இருக்கும். பஞ்சகவ்யம் வீட்டிலலாம் ரெடி பண்ண முடியாது. அதனால் இந்த மாதிரி கடைகளில் கிடைக்கிறது வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லதுங்க. நல்ல ஒரு வாசனை, ஒரு தெய்வீக தன்மை. வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு கோவில் மாதிரி நல்ல ஒரு வாசனையாக இருக்கும் இந்த அபிஷேகம் பண்ணுற அன்னைக்கு. இன்றைக்கி சனிக்கிழமையும் கூட அப்படிங்கிறனால ஐயனுக்கு அபிஷேகம் அப்படி பண்ணிக்கலான்னு சொல்லி பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா இன்றைக்கி நம்ம 4 தீபம் ஏற்ற போகிறோம். டெய்லி பார்த்திங்கன்னா ஒரு தீபம் புதுசு வைப்போம் இல்லைங்களா, அதை வந்து ஃபஸ்ட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் அடுத்தடுத்த தீபங்கள் வைப்பேன். எப்போவுமே நான் அப்படி தான் வைக்கிறது. சட்கோண தீபம் வைக்கும்போதும் அப்படித்தாங்க. நீங்கள் ஒவ்வொரு வாட்டியும் வைக்கும்போது சரவணபவ மந்திரத்தை நிறுத்தாமல் மனசுக்குள்ளே உச்சரிச்சுட்டே வைங்க. சும்மனே வெறுமனே வைக்காமல் தீபம் ஏற்றாமல் நீங்கள் வந்து சரவணபவ மந்திரத்தை சொல்லிக்கிட்டே ஏற்றுறது நல்ல ஒரு நிம்மதியை கொடுக்கும். கூடவே பார்த்திங்கன்னா நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை, முருகனுக்கு உகந்த நாட்களில் ஞாயிறும் ஒரு நாள் தான். அதனால் 3 நாள் விரதம் இருக்கிறவங்கள நாளைக்கு தாராளமாக இருக்க ஆரம்பிக்கலாம். விரதம் இருக்க முடியலனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இந்த கந்தசஷ்டி நாட்களில் முருகனை கையெடுத்து வழிபாடு பண்ணுறதை எக்காரணத்தை கொண்டும் மறந்துடாதீங்க. வீட்டில் என்றைக்கும் போல் நம்ம விளக்கேற்றுற மாதிரியே ஏற்றியே முருகனை வழிபாடு பண்ணலாம். அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. விரதம் இருந்து தான் வழிபாடு பண்ணோம், விரதம் இருக்கிறவங்களுக்கு தான் கொடுப்பாருன்னு இல்லைங்க. நம்மளுடைய வேண்டுதலும் பக்தியும் உண்மையாக நேர்மையாக இருந்தால் மட்டும் போதும். கண்டிப்பாக முருகன் அருள் புரிவார். நாளைக்கு day 5 ஞாயிற்றுக்கிழமையும் கூட. நாளைக்கு பூஜையில் பார்க்கலாம். வீடியோ பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பாய்.